Hi Galaxy families, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நியூ ஜாயினர்ஸ்க்காக பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வித்ட்ரா பண்ணும்போது பண்ண வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள், அதை பார்த்து கவனமாக பண்ணணும். ஸோ இப்போ நம்ம வந்து டைம் வாலில் வந்து டாஸ்க் எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ டைம் வாலில் வந்து நம்ம டெய்லி டெய்லி எத்தனை டைம் வேணாலும் வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதாவது அப்ரூவ்ட் பாயிண்ட்டு 500 பாயிண்ட்டுக்கு மேலே வந்தாலே நம்ம அதை வந்து பெண்டிங் வைக்கக்கூடாது, சரிங்களா? ஸோ உடனே நம்ம வந்து பண்ண வேண்டியது வித்ட்ரா பண்ணணும். ஸோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் நியூ ஜாயினராக இருக்கீங்க, வித்ட்ரா பண்ண போகிறீங்கன்னா இந்த மூணு கோடு லெஃப்ட் சைடில் அந்த மூணு கோடை கிளிக் பண்ணிங்கன்னா சில ஆப்ஷன்ஸ் வரும். இதில் வித்ட்ரா அப்படின்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வித்ட்ரா பண்ணும்போது மட்டும் ஒரு மெயிலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் போகும். ஸோ அதை கிளிக் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் பேக் இங்கே அகைன் நீங்கள் வந்தபோது மறுபடியும் இந்த மாதிரி வித்ட்ரா எவ்வளோ பாயிண்ட்ஸ் அப்ரூவல் இருக்கோ அது ஷோ ஆகும். ஸோ ஜஸ்ட் நீங்கள் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, நீங்கள் உள்ளே வர்றீங்க, உள்ளே வந்து வித்ட்ரா ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல galaxyads.net இந்த விஷயத்தை முக்கியமாக நீங்கள் கவனிக்கணும். இந்த விஷயம் galaxyads.net இருக்கான்னு பார்த்துட்டு தான் நீங்கள் இந்த வித்ட்ராங்கிற பட்டனையே நீங்கள் கிளிக் பண்ணணும், சரிங்களா? ஸோ ஒவ்வொரு டைம் நீங்கள் வாட்டுக்கு அசால்ட்டாக மூணு கூட கிளிக் பண்ணி வித்ட்ரா ஆப்ஷனை கிளிக் பண்ணிடாதீங்க. கவனமாக galaxyads.net இருக்கான்னு பார்த்துட்டு இந்த வித்ட்ரா அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை டச் பண்ணாலே போதும். அதுவே ஸ்க்ரோல் ஆகி இன்றைக்கி டேட்டில் அது உங்களுக்கு வித்ட்ரா ஆயிரும், சரிங்களா? ஸோ அப்ரூவ் பாயிண்ட் மட்டும் 500 பாயிண்ட் வந்த உடனே நீங்கள் வித்ட்ரா பண்ணிடணும். அந்த பாயிண்ட் நீங்கள் பெண்டிங் வைக்காதீங்க. பேசிக்காக உங்களுக்கு இந்த பெண்டிங் உள்ள பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு அப்ரூவ் ஆகவும் அதுவே ஆட்டோமேட்டிக்காக இந்த அப்ரூவ்ட் பாயிண்ட்ஸ் வரும், சரிங்களா? ஸோ நீங்கள் அப்ரூவ்ட் பாயிண்ட் வந்து எப்போயுமே வித்ட்ரா பண்ணிகிட்டே இருங்க. ஒரு நாளைக்கு டைம் வால் பாயிண்ட்ஸ் மட்டும் எத்தனை டைம் வேணாலும் வித்ட்ரா பண்ணலாம், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம 500 பாயிண்ட் இருந்துச்சு வித்ட்ரா பண்ணோம். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேட்டில் அது ரிசீவ் ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் அந்த லிஸ்ட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்தெந்த டேட்டில் நம்ம எவ்வளோ பாயிண்ட்ஸ் வித்ட்ரா பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக இதில் இருக்கும். இங்கே பாருங்கள், ஷோவிங் த ஒவ்வொரு பேஜாக கூட நம்ம பார்த்துக்கலாம், சரிங்களா? இப்போது நீங்கள் இங்கே பாயிண்ட்ஸ் வைஸ் நீங்கள் வித்ட்ரா பண்ணிட்டீங்க, சரிங்களா? ஸோ இது இப்போ வந்து INR அமௌண்ட்டாக எப்படி அங்கே கால்குலேட் ஆகுது, அதை நம்ம எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கணும்னா, இது வந்து நம்ம டைம் வாலில் பார்த்துருக்கோம். இப்போ கேலக்ஸி வெப்சைட்டில் நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம கேலக்ஸி வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா அந்த டேஷ்போர்டு செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய ஆப்ஷன்ஸ் வருது இல்லையா? ஸோ இப்போ நீங்கள் அங்கே வந்து 500 பாயிண்ட் வித்ட்ரா பண்ணுங்க. இங்கே வந்து அங்கே ஆஃபர் வால்குள்ளே போய் தான் நம்ம டைம் வால் ஒர்க் பண்ணுறோம். ஸோ இங்கே ஆஃபர் வால் ஹிஸ்ட்ரி, இந்த ஆஃபர் வால் ஹிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்றைக்கி டேட்டில் எவ்வளோ வித்ட்ரா பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான INR amount இங்கே கால்குலேட் ஆகி இருக்கும், சரிங்களா? ஸோ இன்றைக்கி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி. ஸோ இப்போ அங்கே வந்து நம்ம 500 சில்லற பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ அதுக்கான 3 ரூபாய் நமக்கு இங்கே ஆட் ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி நீங்கள் எத்தனை டைம் நீங்கள் பண்ணாலும் ஏப்ரல் 16ஆம் தேதி இத்தனை ரூபாய் அப்படின்னு அந்த டேட் வைஸ் உங்களுக்கு நீங்கள் ஒவ்வொரு டைம் வித்ட்ரா பண்ணும்போதும் அதனோட INR amount இங்கே உங்களுக்கு கிளியராக காமிச்சிருவாங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் அங்கே பண்ணுற வித்ட்ரா பாயிண்ட்ஸ் எல்லாத்துக்கான டீட்டெயில்ஸ் நீங்கள் எங்கள் கேலக்ஸி வெப்சைட்டில் ஆஃபர் வால் ஹிஸ்ட்ரியில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், ஒவ்வொரு டேட் வைஸ் கீழே வந்து ஒவ்வொரு பேஜாக பார்த்துக்கலாம். ஸோ இதை நம்ம செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டைம் வால் மட்டும்தான் நம்ம டெய்லி டெய்லி அப்லோட் பாயிண்ட்ஸ் வந்து வித்ட்ரா பண்ணணும். நம்ம கேலக்ஸியில் உள்ள மெயின் பேலன்ஸ் வேலெட்டில் இருக்கு இல்லையா, இது அங்கே பாயிண்ட்டில் பண்ணி பண்ணி இங்கே INR amount சேர்த்து வச்சிருப்பீங்களா, இது வந்து நம்ம மாதத்தில் கடைசி தேதி அன்னைக்கு மட்டும்தான் நம்ம வித்ட்ரா பண்ணணும். அன்னைக்கு மறக்காமல் நம்ம வித்ட்ரா பண்ணிடணும். அதாவது பிரான்ஸ் மெம்பராக இருந்தீங்கன்னா மினிமம் 100 ருபீஸ் அந்த வேலெட்டில் இருந்தாலே நீங்கள் தாராளமாக வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ டைம் வாலில் வித்ட்ரா பண்ண மட்டும் முக்கியமான விஷயங்களை கவனிச்சுக்கோங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.